எண்ணூர் துறைமுகத்தில் ஏற்பட்ட கப்பல் விபத்து தொடர்பாக முதல் கட்ட விசாரணை துவங்கிவிட்டதாக சென்னை துறைமுகத்துடைய தலைவர் ரவீந்திரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் சஞ்சீவி ரவீந்திரனுடன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
சார், இந்த விபத்து நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆகிறது. இது வரைக்கும் எந்த அளவுக்கு கச்சா எண்ணெய் வந்து அகற்றப்பட்டிருக்கு சார் கடல்ல இருந்து?
கச்சா எண்ணெய் எவ்வளோ அகற்றப்பட்டிருக்குன்னு தெரியாது. நம்ம வந்து கழிவுகளை அகற்றிட்டு இருக்கோம். கழிவுகளோட அளவு வந்து ஒரு 75 டன் ஸ்லட்ஜுன்னு சொல்கிறது, அது ஒரு செமி சாலிடாக இருக்கிறது கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு 55 டன் அளவுக்கு வந்து தண்ணீரும் ஆயிலும் சேர்ந்த ஒரு கலவையை பம்பில் எடுத்திருக்காங்க. அதில் வந்து 70% மேலே தண்ணி இருக்குது. அது இல்லாமல் இந்த பீச்சஸில் வந்து மணலோடு சேர்ந்து சிறு சிறு தார் துகள்கள் மாதிரி வந்திருக்கு, அதை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது மொத்தம் சேர்ந்து ஒரு 150 டன். பட் 150 டன்னில் ஆயில் எவ்வளோ இருக்குன்னா மேபி ஒரு 10% 15% தான் இருக்கும். இதுதான் கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
சார், இது தொடர்பாக ஒரு விசாரணைக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைப்பட்டதா சொன்னீங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம்ல யார் யார் இருக்காங்க? இந்த விசாரணை எப்போ முடியும் சார்? இந்த விசாரணை இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் தெரிய வரும்.
இது விசாரணை வந்து director general of shipping order பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஷிப் சேஃப்டிக்கெலாம் அவங்க தான் இன்சார்ஜ். இது வந்து officials of DG shipping office order பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து 30ஆம் தேதியிலிருந்து இங்கே எண்ணூரில் அதுக்கான பணியை செய்துட்ருக்காங்க. இந்த விசாரணை they will go into detail.